அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் மாமி ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பெட்டி பிரிக்கிற vlog தான், கூடவே அவுட்டிங்கும் இருக்கும். ஒரு ஆள் தான் வந்திருந்தாங்க அப்படின்றனால 30 கிலோ ப்ளஸ் ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோ தான் அலோடு. ஹேண்ட் லக்கேஜுமே நான் நிறைய கொண்டு வர சொல்லலை, ஏன்னா மாமியால் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில சாமான் எல்லாமே ஊர்லேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது போக மாமி வாங்கிட்டு வந்தது, மச்சி கொடுத்து விட்டது, தங்கச்சி கொடுத்து விட்டது, அம்மா வாங்கிட்டு வந்ததுன்ற மாதிரி பொருள் எல்லாமே தான் வந்திருந்தது. ஸோ நம்ம மெயினாக என்ன கேட்போம், வீட்டுக்கு தேவையான பொருள், குக்கிங்க்கு தேவையான பொருள், அது போக ஸ்நாக்ஸ் ஐட்டம் இந்த மாதிரிலாம் வரும். இது போக ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்திருந்தது. நான் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக காட்டிகிட்டே பிரிக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் சுரஃபாமா என்னை பிரிக்கவே விடலை. நான் தான் எடுப்பேன், நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தா. இப்போ நான் கையில் வச்சு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சபி கொடுத்து விட்டுருந்தது. சுரஃபாமாக்கு வந்துட்டு ஒரு சில ட்ரெஸ் வந்திருந்தது. அப்புறம் எனக்குமே சில ஹிஜாப்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்து விட்டுருந்தா. கூடவே செப்பல்லாம் கூட வாங்கி கொடுத்து விட்டுருந்தா. நம்ம எவ்வளோ பொருள் செலவு பண்ணி வாங்கினாலும் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நமக்கு கிஃப்டாக ஒரு சில பொருள்லாம் கொடுத்து விடும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு. சுரஃபாமாக்கு ஒரு சில மஃப்தா, அதுக்கப்புறம் பெரிய பேண்ட் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கூட வந்திருந்தது. ஸோ அது போக அது வந்துட்டு ஒரு பேக்கில் இருந்தது. முதல்ல அதை பிரித்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை வந்துட்டு ஓப்பன் பண்ணோம். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முக்கியமான சமையலுக்கு தேவையான ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாமே நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் ஆர்டர் பண்ணி மாமி வீட்டில் கொண்டு போய் கொடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா இங்கே என்னென்ன நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவை அப்படிங்கிறது நமக்கு தானே தெரியும். ஸோ அதையுமே மாமி வந்துட்டு வாங்கி நீட்டாக பேக் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டாங்க. இது போக அம்மாவுமே வந்துட்டு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே மாமி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா பேக்கிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போகும்போது அம்மாவுமே நிறைய திங்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு போயிருந்தாங்க. நான் பெட்டியை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டணும்னு நினச்சேன். ஸோ வழக்கம் போல் சுரஃப் அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை என்னை பார்க்கவே விடலை. சரி ஒரு வழியாக நீ பார்த்து முடி, அதுக்கப்புறமா நான் வந்து எல்லாத்தையும் திரும்ப பெட்டியில் எடுத்து வச்சு நான் அரேஞ்ச் பண்ணி காட்டிக்கிறேன் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அண்ட் சபி வந்துட்டு எனக்கு செப்பல் கொடுத்து விட்டுருந்தான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதையுமே சைடில் வந்துட்டு நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவளோட சைஸ் தான் எடுக்க சொல்லியிருந்தேன், கரெக்டாக ஃபிட் ஆனுச்சு.
ஒரு வழியா அவ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ண திங்ஸ் எல்லாத்தையும் திரும்ப பெட்டிக்குள்ளே நான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அம்மா வந்து எனக்கு இடியப்ப மாவு கொடுத்து விட்டுருந்தாங்க. அது போக சில மளிகை சாமான்கள் நான் வீடியோவில் காட்டும் போதே உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து இடியப்ப மாவு, அதுக்கப்புறம் மசாலா இருக்கு இல்லையா, வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள், அது வந்து கொஞ்சம் நிறைய தேவைப்பட்டுச்சு. ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் பல்காக தான் ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். இடியப்ப மாவு அம்மா ரெடி பண்ணிட்டாங்க, மசாலா மாமி வந்து அரைச்சி கொண்டுட்டு வந்திருந்தாங்க. பேக் பண்ணும்போதே நான் வந்துட்டு ரெண்டு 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 பார்சலாக பேக் பண்ண சொன்னேன். அப்போ தான் வந்து லக்கேஜ் கூடிருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு பார்சல் எடுத்து வெளியில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ அது மாதிரி எனக்கு இடியப்ப மாவில் ஒரு பார்சலும் மசாலாவில் ஒரு பார்சலும் வந்துட்டு எனக்கு வரல, அங்கே தங்கிருச்சு, வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்றனால. அண்ட் அது போக நார்மலாக வந்துட்டு அப்பளம், பொரிக்கடலை, அப்புறம் பூண்டு ஊறுகாய் இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் சிக்கன் 65 மசாலா. இது வந்து நான் உங்களுக்கு ரெசிபி கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் முடிய முடிய எப்படியாவது எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் மெயினாக இந்த சேமியா பாக்கெட், இதில் வந்து ஒரு 10 பாக்கெட் கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இந்த சேமியா வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே துபாயில் கிடைக்கிறது வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் சக்தி மிளகாய்த்தூள் இருக்கும் இல்லையா, அது கூடவே சக்தி மஞ்சள் தூள். கலரி கறி பண்ணுறதுக்கு இதுதான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வாங்கியிருந்தேன். அண்ட் இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு இருக்குது. அம்மா எது கொடுத்து விட்றாங்களோ இல்லையோ கருவாடு கண்டிப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சுருள் பட்டை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு வாங்கி கேட்டிருந்தேன். ஏன்னா இங்கே கிடைக்கிற ஹார்டான பட்டை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் அம்மா கிட்ட வந்துட்டு நூல்கண்டு வேணுமா, இங்கே வந்து என்கிட்ட மிஷின் இருக்குது இல்லையா, ஸோ ஏதாவது வீட்டில் ஏதாவது தைக்கிறதுக்காக ஒரு 10 நூல்கண்டு, ஒரு லைட் கலரில் ஒரு 5, டார்க் கலரில் ஒரு 5, 10 நூல்கண்டு வாங்கி கொடுத்து விடுங்கம்மான்னு சொன்னேன். ஏன்னா இங்கே வந்துட்டு அந்த குவாலிட்டியில கிடைக்காது. அண்ட் ரொம்ப ஒரு சிலது பெருசாக இருக்கும், ஒரு சிலது சின்னதாக இருக்கும். அதனால நான் அங்கேருந்து கேட்டேன். எங்கள் அம்மா என்னென்னா எல்லா கலர்லேயும் 2 2 அப்படின்னு சொல்லிட்டு டார்க் கலரு லைட் கலருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 40-50 நூல்கண்டு வாங்கி கொடுத்து விட்டாங்க. நான் இன்னமும் இங்கே ஸ்டிச்சிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. சரின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா என் மச்சி மகன் ரெண்டாவது பையன் வந்துட்டு ஸ்கூலில் ப்ரைஸ் வாங்கியிருந்தான். அதில் 2 வந்திருந்தது. ஸோ எனக்கு ஒன்று அவங்க அம்மாவுக்கு ஒன்று சொல்லி அப்போவே எடுத்து வச்சாச்சு. கூடவே ரம்பலை வந்துட்டு வாங்கி கேட்டிருந்தேன். அப்புறம் இந்த கவரில் வந்துட்டு அதிரசம் இருக்குது. அம்மா வந்து நிறைய அதிரசம் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. ஒரு பாக்ஸ் நிறையாவும் அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் நிறையாவும் சுட்டு ரெடியாகவே கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண வீடியோ வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்னால் காட்ட முடியல. அண்ட் அதுக்கப்புறம் மெயினாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறையா வந்திருந்தது. மாமி, மச்சி, அம்மா, சின்ன மச்சி இந்த மாதிரி எல்லாருமே ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. இதில் மெயினாக காயல்பட்டினத்தில் ரொம்ப ஸ்பெஷல் கலர் ஹல்வா வந்துட்டு ஸ்பெஷல், அதுவுமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. கூடவே தம்மடை இந்த மாதிரி நிறையா இருந்தது. அண்ட் அம்மாவுக்கு வந்துட்டு இன்னும் எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியும் இல்லையா, இந்த மணிலா கேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும்ல, கொக்கோ கல்லாச்சின்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் கூட அம்மா வந்து வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் இது வந்துட்டு பால்கோவா. பால்கோவா வந்துட்டு காயல்பட்டினம் உள்ளதும் வந்திருந்தது, பரமக்குடி உள்ளதும் வந்திருந்தது. எனக்கு வந்து எங்கள் ஊர் பால்கோவா, அந்த பரமக்குடி பால்கோவா வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அம்மாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
காயல்பட்டினம் உள்ள பால்கோவாமே வந்திருந்தது. என்னோடய ஃப்ரெண்டுக்கு மட்டும் கொஞ்சமாக ஷேர் பண்ணிவிட்டு மீதி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா ஜஸ்ட்டு ஒரு ஆளோட லக்கேஜ் அப்படின்றனால நமக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் 3 பேர் 4 பேர்னு வரும்போது நிறைய சாமான் அள்ளி கட்டிட்டு வருவேன். ஸோ இது பார்க்கும்போது கொஞ்சம் பொசுக்குன்னு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஓகே அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அண்ட் இது போக இன்னும் 1-2 பார்சல் வந்துட்டு நான் இன்னும் ஓப்பன் பண்ணலை. இன்ஷால்லா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரே வீடியோவில் என்னால் காட்டவும் முடியல. அண்ட் அதுக்கப்புறம் கருப்பட்டி மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இதை கருப்பட்டின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில. பட் இது வந்து நல்ல பியூரான கருப்பட்டி. எப்போவுமே நல்ல ஒரிஜினல் கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெல்ட் ஆயிரும். நம்ம வெளியில் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆயிரும். ஸோ செகண்ட் ரகம்லாம் வரும் இல்லையா, அதுதான் வந்து அந்த மாதிரி கல் மாதிரி கருப்பட்டி ஷேப்பில் வந்துட்டு, அதாவது இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நான் வழக்கமாக கருப்பட்டி வாங்குற இடத்துல எனக்கு வாங்க முடியல. ஸோ எங்கள் மாமா வந்து கொடுத்து விட்டாங்க. சபியோட மாமனார் இருக்காப்புல இல்லையா, அவங்க வந்து வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. ரொம்ப சூப்பரான கருப்பட்டி. ஸோ எனக்கு செம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ உடனே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா அந்த மாதிரி கருப்பட்டி வெளியில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் பூசணை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால உள்ளே வச்சுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கருவாடு. ஆல்ரெடி நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த கருவாடு இன்னும் முடியல. அதுக்கடையில் எங்கள் அம்மா இப்போ வேறு திரும்ப கொடுத்து விட்டுட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஆட்கள் வந்தால் தான் கொடுத்து விட முடியும், எல்லார்கிட்டையும் கருவாடு கொடுத்து விட முடியாது அப்படின்றனால. வழக்கமாக நான் வந்து பண்ணா கருவாடு தான் கேட்பேன். அதுதான் வந்து எனக்கு இந்த பொரிச்சாரம் பண்ணுறதுக்கு, கிரேவி பண்ணுறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். அது போக சீலா கருவாடுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வாங்கவான்னு கேட்டாங்க. நான் வேணான்னு எவ்வளவோ சொல்லியும் கேட்காம ஒரு 1/4 கிலோ போல் மட்டுமாவது நான் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் ஒரு 4-5 பீஸ் வர மாதிரி வாங்கி வச்சிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் ஒரு வழியாக எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோவில் காட்டியிருந்தேன் இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் எடுத்தது தான் இந்த வீடியோ. ஸோ அங்கே வந்து இறால் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு 2 கிலோ போல் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வரட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வரட்டுறதுக்கு எடுத்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நம்ம குழம்பு பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பொரியல் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். வரட்டிட்டு யூஸ் பண்ணும்போது இன்னுமே நல்ல வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இது வரட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்தேன். அதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் காஞ்ச மிளகாவும் சேர்ப்பேன். ஆனால் எனக்கு என்னமோ வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் நிறைய போட்ட மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ காஞ்ச மிளகாவும் போட்டால் நல்லா காரமாயிரும்னு சொல்லிட்டு நான் அதை சேர்த்துக்கல. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா வரட்டி எடுத்துக்கணும். அது வந்து நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா வறண்டு வர்ற வரைக்கும் ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒரு பக்கம் அடுப்பில் வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதில் வந்து இட்லி மாவு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். நிறைய பேர் இதை எப்படி அரைக்கணும்னு கேட்டிருந்தீங்க. இதுக்கான அளவு வந்து என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு சைடில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கருப்பு கவுனி அரிசியும் இட்லி அரிசியும் மட்டும் சேர்த்து போடும்போது ரொம்ப இட்லி வந்து கிளுகிளுன்னு வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க. எனக்குமே சம்டைம்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரகும் சேர்த்து பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. நார்மல் இட்லி எப்படி வருமோ அதே மாதிரி வந்திருந்தது. இந்த அளவுப்படி நீங்கள் கரெக்டாக போட்டு நீங்கள் வந்து அரைச்சி பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து ஊற போட்டுட்டு ஒரு 5 மணிலேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வருது.
மாவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. அண்ட் இந்த டப்பா இருக்கு இல்லையா, இதில் தான் அம்மா வந்து நிறைய அதிரசம் கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த பாக்ஸை வந்து நீ எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் மாவு அரைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதில் ஊற்றிடலான்னு பார்த்தேன். அப்புறம் மாவு நிறையா இருந்த மாதிரி இருந்தது. புளிச்சதுன்னா பொங்கி ஊற்றிடுன்னு சொல்லிட்டு 2 பாக்ஸுக்கு நான் வந்து மாற்றி வச்சுட்டேன். ஸோ இதிலே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் வெளியில் கிளம்பியிருந்தோம். இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்துட்டு இட்லியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான். ஸோ அதனால் மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. அண்ட் இறாலுமே வரட்டுறதுக்காக அடுப்பில் வச்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதையுமே வந்துட்டு அப்படியே ஜஸ்ட் மூடி போட்டு ஆற வச்சுட்டு போயிட்டேன். வெளியில் போயிட்டு வந்து இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்னைக்கு நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா துபாய் மால் போயிருந்தோம். துபாய்க்கு யாரெல்லாம் இங்கே வர்றாங்களோ அவங்க வந்து இந்த துபாய் மால் பார்க்காம போகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் புர்ஜ் கலீஃபா வந்துட்டு இங்கே தான் இருக்குது. வேர்ல்டுலேயே மிகப்பெரிய மால் எது அப்படின்னா இந்த துபாய் மால் தான். அண்ட் உலகத்திலேயே மிக உயரமான கட்டிடம் எது அப்படின்னு கேட்டால் இந்த புர்ஜ் கலீஃபா, அது இந்த துபாய் மாலில் தான் இருக்குது. ஸோ இதை நம்ம மாமியாருக்கு காட்டலைன்னா எப்படி? ஸோ வேர்ல்டு பிக்கஸ்ட் மாலில் இருக்கக்கூடிய வேர்ல்டு லார்ஜஸ்ட் பில்டிங்கை காட்டலாம்னு சொல்லிட்டு மாமியை கூட்டிகிட்டு போயாச்சு. நாங்கள் ஒரு ஈவினிங் போலவே கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் சுரேம் வந்துட்டு கிளாஸ் போயிட்டு வர்றதுக்கு 7:30 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் 7:30 மணிக்கு மேலே தான் கிளம்பி போனோம். நாங்கள் போன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு மாதிரி புகை மூட்டமாக இருந்த மாதிரி இருந்தது. துபாய் ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக இது வந்துட்டு பனி கிடையாது, அதாவது ஃபாக் கிடையாது. இங்கே வந்து இப்போ வெயில் வந்து ஜாஸ்தியாயிருச்சு. அந்த வெக்கையோட ஒரு தாக்கம் வந்துட்டு இந்த மாதிரி இருந்தது. அன்னைக்கு ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதோடயே சேர்த்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். ஸோ ஒரு வழியாக உள்ளே போயாச்சு. கொஞ்சம் நடந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். போகிற வழியிலே நிறையா இடங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு மாமிக்குமே காட்டிட்டு அப்படியே உள்ளே போனோம். இந்த இடத்துல வந்துட்டு டைனோசரோட எலும்பு மாதிரி வச்சுருந்தாங்க. இது ஒரிஜினலாக இல்லைன்னா ஆர்டிஃபிஷியலாக இல்லை இரும்புனால பண்ணதாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. பட் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே உள்ளே போனோம். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ரொம்ப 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 எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு பார்க்கலாம் அவ்வளோதான். வாங்கணும்னு நினச்சோன்னா லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பொருளாக இருக்கும். ஸோ நம்மளால் இதெல்லாம் வாங்க முடியாது, ஆனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் கொஞ்சம் பொருள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பெரிய அக்வாரியம் இருக்கும். இங்கே நிறைய மீன், அதாவது நம்ம பார்க்காத மீன் எல்லாமே புதுசு புதுசாக இங்கே பார்க்கலாம். அண்ட் அந்த மீன் வந்துட்டு அதுக்குள்ளே அப்படியே துள்ளி போகிறது அதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் உள்ளேயுமே போய் பார்க்கலாம், பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி. இதுக்கு வந்துட்டு 250 இல்லை 260 கிராம்ஸ் வந்துட்டு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 6000 சம்திங் அந்த மாதிரி வரும் ஒரு ஆளுக்கு. நம்ம ஜஸ்ட் இப்படியே வெளியிலேயே நின்று பார்த்துட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இதை நேரில் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போனோம். நம்ம மெயினாக புர்ஜ் கலீஃபா பார்க்க வந்திருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் அப்படியே உள்ளே போயாச்சு. உங்களுக்கு இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கே தெரியும், ஒரு மாதிரி மங்கலாக இருக்கிற மாதிரி கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருந்தது, ஒரு மாதிரி ஃபாகியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்மளோட வேர்ல்டு லார்ஜஸ்ட் பில்டிங் வந்துட்டு மாமியாருக்கு காட்டியாச்சு. அண்ட் இந்த பில்டிங்குள்ளேயுமே நம்ம வந்து போகலாம். ஒரு ஆளுக்கு 360 கிராம் சம்திங் வரும்னு நான் நினைக்கிறேன். அந்த ரொம்ப உயரமாக இருக்கு இல்லையா, அந்த ஏஜ் வரைக்கும் போயிட்டு துபாய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்ன ஒன்றுனா, நீங்கள் UAEல இருக்கிற எந்த உயரமான பில்டிங்கில் ஏறி பார்த்தாலுமே உங்களுக்கு வியூ வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். ஸோ இதில் தான் ஏறி பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இவ்வளோ பே பண்ணி உள்ளே போகணும் அப்படிங்கிறதும் இல்லை. சில விஷயத்தை உள்ளே இருந்து பார்க்குறத விட வெளியிலேருந்து பார்த்தா தான் அது அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்த்தாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இந்த வாட்டர் டான்ஸ் இதுவுமே வந்துட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்துட்டு நடக்கும். ஸோ இதையுமே கொஞ்ச நேரம் நின்று நாங்கள் பார்த்தோம். இது பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அதில் வந்துட்டு ஒரு மியூசிக் போடுவாங்க, அந்த மியூசிக்கோட சேர்த்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் காப்பிரைட் ப்ராப்ளம் ஏதாவது வருமோன்னு சொல்லி பயந்துட்டு நான் வந்து நானாக தான் ஒரு மியூசிக் போட்டு வச்சுருப்பேன் இப்போ உங்களுக்கு.
ஸோ உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டே இருந்திருப்போம். அங்கேயுமே வந்துட்டு இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் மால்குள்ளே நிறையா இடங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் உள்ளே போனோம். நாங்கள் போனது வீக்கெண்ட் கூட கிடையாது, ஒரு வீக் டேஸில் தான் போனோம். அன்றைக்குமே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இருந்தது. வீக்கெண்ட்லலாம் போனால் கால் வைக்கிறதுக்கே முடியாது போல், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஸோ திரும்ப உள்ளே போயிட்டு அங்கே ஒரு சில இடத்தெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் ரிட்டன் கிளம்புனோம். ஸோ இன்றைக்கி vlogல பெட்டி பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் துபாய் மாலுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் சுற்றி காட்டியிருப்பேன். கண்டிப்பாக கொஞ்சம் போல் தான் நான் காட்டியிருக்கேன். இது பெரிய மால், இதெல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும்னா நான் நடந்து எனக்கு கால் வலி வந்துடும். ஸோ ஓரளவுக்கு எதை எதை கவர் பண்ண முடியுமோ அதை மட்டும் நான் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னும் ஒரு சிலர் உங்கள் மாமியோட ரெசிபிஸ் ஒரு சிலது எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. பாவம் அவங்களை எங்கே கூட்டிகிட்டு வந்து நான் சமைக்க வச்சு கஷ்டப்படுத்தவான்னு நான் நினச்சேன். அண்ட் நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டனால அவங்க ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம் வந்துட்டு அவங்கள பண்ண வச்சு ஃபுல் ரெசிபிஸ் வந்து வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் தரேன். Thanks for வாட்சிங்.